காஞ்சிபுரம் மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியின் ஆன்மீக செம்மல் காஞ்சி மேற்கு மண்டல தலைவர் காஞ்சி ஜீவானந்தம் அவர்களின் பிறந்தநாள் விழா முன்னிட்டு பாஜக கட்சி கொடியேற்றி பட்டாசு வெடித்து இனிப்பு வழங்கியும் மேலும் குழந்தைகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கி விமர்சையாக கொண்டாட்டம். காஞ்சிபுரம் மாவட்டம் காஞ்சிபுரம் மாநகரில் உள்ள சாலைத்தெரு பகுதியில் அமைந்துள்ள பாஜக மாநகர மேற்கு மண்டல அலுவலகத்தில் பாஜக கட்சியின் ஆன்மீக செம்மலும் காஞ்சி மாநகர மேற்கு மண்டல தலைவருமான காஞ்சி ஜீவானந்தம் அவர்களின் பிறந்தநாள் விழாவில் பாஜக கட்சி கொடியேற்றி பாரத மாதாவிற்கு அஞ்சலி செலுத்தினர். மேலும் பட்டாசு வெடித்து பள்ளியில் படிக்கும் மாணவர்களுக்கு இனிப்புகள் வழங்கியும் நோட்டு, புத்தகம், பேனா, பென்சில், ரப்பர் உள்ளிட்ட பொருட்கள் மாணவர்களுக்கு வழங்கி மாணவர்களிடம் கல்வியில் நன்றாக படித்து நல்ல முறையில் மாணவர்கள் தேர்ச்சி பெற வேண்டும் என்று மாணவர்களை வாழ்த்தினார். பாரதிய ஜனதா கட்சியின் பொறுப்பாளர் நிர்வாகிகள் கலந்து கொண்டு சால்வை அணிவித்து பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தெரிவித்தனர். இந்நிகழ்ச்சியில் மாநகர பொதுச் செயலாளர் கோட்டீஸ்வரன், மாநகர துணைத் தலைவர் கேசவன், மாநகர பொருளாளர் யுவராஜ், மாவட்ட செயற்குழு உறுப்பினர் அறிவுடை நம்பி, மாநகர செயற்குழு உறுப்பினர் கன்னியப்பன், மாநகர ஓபிசி அணி தலைவர் ஹரிஹரன், மாவட்ட வர்த்தக பிரிவு செயலாளர் விமல்நாதன், நகர செயற்குழு உறுப்பினர் பெருமாள், மாவட்ட மகளிர் அணி செயற்குழு உறுப்பினர் ரத்னாதேவி, நகர மகளிர் அணி லட்சுமி, மகளிர் அணி மாநகர பொதுச் செயலாளர் தமிழ்ச்செல்வி, கிளைத் தலைவர் பிரகாஷ் உள்ளிட்ட ஏராளமான பாஜகவினருடன் சமூக சேவகர் ஸ்ரீதர் உள்ளிட்டோரும் பங்கேற்று வாழ்த்து தெரிவித்தனர். ஓகே.
உங்க சத்தி அந்த கொடு.
கார்த்திக் மாதம் தான் அதே அட்டை.
போடு போடு போடு.
விஷம் விஷம்.
ஐயோ.
ஒரு நிமிஷம். ஓகே.
இவர் எங்க ஆளு இவரு.
ஜி.
ஓடியா ஓடியா ஓடியா.
சூப்பர் பையன், ஆக்டிவேஷன் சூப்பராக பண்ணுவான்.
எத்தனாவது வயசு?